எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு சனிக்கிழமை திருநாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நன்னாள். ஆன்மீக நண்பர்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை பிரதோஷம் வந்தால் அதை மகா பிரதோஷம் அப்படிங்கிற பெயரால் அழைப்போம். பொதுவாக வளர்பிறைக்கு ஒரு பிரதோஷம் வரும், தேய்பிறைக்கு ஒரு பிரதோஷம் வரும். இது வரக்கூடிய கிழமைகளை பற்றி சொல்லணும்னா, திங்கக்கிழமை வந்ததுன்னா சோமவார பிரதோஷம்னு சொல்லுவோம். செவ்வாய்க்கிழமை வந்தோம்னா அங்காரக பிரதோஷம்னு சொல்லுவோம். புதன்கிழமை வந்தால் புதுவார பிரதோஷம்னு சொல்லுவோம். வியாழக்கிழமை வந்தால் குரு பிரதோஷம்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை வந்தால் சுக்கிர பிரதோஷம்னு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ரவி பிரதோஷம்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு கிழமைகளிலும் பிரதோஷம் வந்தால் அதற்கான பெயரை வைத்து அழைப்போம், அதற்கான வழிபாடுகளை செய்வோம். அப்படி செய்தால் அதற்கான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை பிரதோஷங்களுக்கெல்லாம் தலையாய மகா பிரதோஷமாக நாம் சொல்லுகிறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமிர்தம் வேண்டி அசுரர்களும் தேவர்களும் திருப்பாற்கடலை கடைந்த பொழுது ஆலகால விஷம் வெளிப்படுகிறது. இதை சிவனார் உண்கிறார். அதன் பொருட்டு அவர் அவர் பார்த்தீங்கன்னா மயக்க நிலை அடைய அடைகிறார். பின்பு உலகை உலகுக்கு தாயான அன்னை ஆதிபராசக்தி சிவனாரினுடைய கழுத்திலே அந்த விஷத்தை நிறுத்துகிறாள். அதன் பிறகு சிவபெருமான் மயக்கம் தெளிந்து ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துகிறார். அந்த ஆனந்த தாண்டவத்தை இந்த பூ உலகம் தாங்காது என்பதற்காக நந்தியம்பெருமான் முன்வந்து, சுவாமி, என்னுடைய ரெண்டு கொம்புகளுக்கு நடுவிலே உங்களுடைய ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துங்கள் என்கிறார். அதன் பொருட்டு நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கு நடுவிலே ஆனந்த தாண்டவம் நிகழ்த்தப்படுகிறது. இதுதான் சனி மகா பிரதோஷம், இந்த நிகழ்வு நடந்த திருநாள். ஸோ அதனால தான் சனி மகா பிரதோஷம் என்பது சனிக்கிழமையில் வந்தால் அதை ஒரு பெரிய பிரதோஷமாக நாம் சொல்கிறோம். அந்த நாளில் சிவனாரை நீங்கள் கும்பிட்றவங்களா இருந்தால் நந்தியம்பெருமானின் ரெண்டு கொம்புகளுக்கு நடுவில் நீங்கள் கும்பிடணும். ஏன் கும்பிட்றவங்களா இருந்தா அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, சில நண்பர்கள் இருக்கிறாங்க, சனி மகா பிரதோஷத்தை தவற விடவே மாட்டாங்க. மற்ற பிரதோஷத்தை கூட கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுடுவாங்க, சனி மகா பிரதோஷத்தை தவற விட மாட்டாங்க. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு சனிக்கிழமையில் வரும் மகா பிரதோஷத்தில் விரதம் இருந்து எம்பெருமானை வழிபட்டால் ஒரு வருடம் சாதாரண பிரதோஷத்தை விரதமிருந்து சிவனாரை வழிபட்ட பலனினை பெறுகிறீர்கள். அதாவது ஒரு வருஷம் நீங்க பிரதோஷ பலனினை பெற வேண்டும் என்றால் ஒரு சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தில் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினுடைய முதல் சனி மகா பிரதோஷம் இல்லையா இது? ஸோ நம்ம தவற விடக்கூடாது இல்லவா, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்தி நாம் பயனினை அடைய வேண்டும். ஸோ இது என்ன மாதிரியெல்லாம் பயன்படுத்திக்கலாம்? முதல் விஷயம், அன்னைக்கு ஈவினிங் பிரதோஷ டைம் என்று சொல்லக்கூடிய மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த டைமில் நாம் கோயிலுக்கு போயிட்டு நந்தியினுடைய அந்த ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே சிவ தரிசனத்தை செஞ்சிடணும். ஏன் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே சிவதரிசனம் செய்யணும்? நான் ஆரம்பத்தில் ஒரு ஸ்டோரி சொன்னேன் இல்லையா, நந்தியம்பெருமானின் கொம்புகளுக்கு நடுவுதான் சிவபெருமான் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துவார். ஸோ நம்ம பார்த்து கும்பிடணும். ஏன் பிரதோஷ டைமிங்கை எப்படி நாம் கணக்கீடு பண்ணணும்? சூரியன் மறைவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய நேரத்தை தான் நாம் பிரதோஷ நேரம்னு சொல்கிறோம். ஸோ கணக்குப்படி எல்லா இடத்துலையுமே மாலை ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி பார்த்தா நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த டைமிங்கை தான் நாம் வந்து பிரதோஷ டைமிங் அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஸோ வந்து நாம் அப்போ வந்து சிவ தரிசனத்தை செய்யணும். ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருக்கணும். விரதம் இருக்க முடியாதவர்கள் அட்லீஸ்ட் அந்த பிரதோஷ டைமிங்லையாவது, அதாவது மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த டைமிங்லையாவது கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் தண்ணி கூட குடிக்காமல் ரொம்ப ஆச்சாரமாக நீங்கள் விரதத்தை அனுஷ்டிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து முக்கியமானது. இந்த நாளில் நாம் எல்லா பூஜையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம் இல்லையா, வீட்டுக்கு வந்துட்டு நம்ம கரெக்டாக இந்த டைமிங்கில் இந்த விஷயத்தை செஞ்சிட்டிங்கன்னா சனீஸ்வர பகவானினுடைய கெடுபார்வை உங்களின் மீது விழாது. சனீஸ்வர பகவானினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நாம் இந்த சனி மகா பிரதோஷத்தில் இரவு நாம் செய்யணும். சனிக்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இருக்கும் நேரத்தை சனி ஹோரை என்று சொல்லுகிறோம். எனவே இந்த சனி மகா பிரதோஷ நாளன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் ஒரு இரும்பு பொருளை, இரும்பு பொருள்னு உடனே நம்ம போய் ஆணியை தேடணுமா போல்ட்டை தேடணுமான்னு நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ண வேண்டாம். ஒரு ரூபாய் காசு எடுத்துக்கலாம்.
இரும்பு தானே அது. ஸோ அந்த இரும்பு பொருளை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படுத்து தூங்கும்போது கரெக்டாக வந்து எட்டு டு ஒன்பது இந்த டைமிங், நீங்கள் வந்து அதுக்கு மேலே தூங்கினாலும் சரி, ஏன்னா சில பேர் பத்து மணிக்கு தூங்குவாங்க, சில பேர் பதினோரு மணிக்கு தூங்குவாங்க, அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் அந்த ஒரு ரூபாய் காயினை மனசார கையில் வச்சுட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு படுத்து தூங்கக்கூடிய தலையணைக்கு அடியிலே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் படுத்து உறங்க வேண்டும். இப்படி நீங்கள் படுத்து உறங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும்? சனி பகவானினுடைய கெடு பார்வை உங்களின் மீது விழாது. சனீஸ்வர பகவானினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு ஏழரை சனி நடக்கும், அஷ்டமத்து சனி நடக்கும், கண்டகத்து சனி நடக்கும், சனி திசை நடக்கும், சனி பார்வை நடக்கும், இதெல்லாம் வந்து சனி புத்தி நடக்கும். இதெல்லாம் இருக்கும் பொழுது வியாபார தடை, தொழில் தடை, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இது எல்லாம் இயற்கையாகவே ஏற்படும். சனி அப்படின்னு வந் உள்ளே வந்தாவே அவர் வந்து ஏதாவது ஒரு ஒரு கோளாறு பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அந்த கோளாறு தீரும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு அந்த ஒரு ரூபாய் காயினை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா பூஜகாரியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு அதோட ஒரு பத்து ரூபா போட்டு அஞ்சு ரூபா போட்டு கற்பூரமும் ஊதுபத்தியும் வாங்கி சுவாமிக்கே நீங்கள் வந்து படைச்சிடலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இந்த சனி மகா பிரதோஷ நாளில் மாலை சனி ஹோரையில் எட்டு டு ஒன்பது இரவு இந்த டைமிங்கில் செய்து நிச்சயம் நற்பலனை பெறுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.